Agananuru padal. பாலை காதலரின் கொடுமை திணை: பாலை. துறை: உடன்போக்கு உடன்படுவித்த தோழி தலைமகட்குச் சொல்லியது. பாடியவர்: காவிரிப்பூம் பட்டினத்துக் காரிக்கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகள். ஒழியச் சென்மார் செல் என்று நாம் அழிபடர் உழக்கும் அவ நெஞ்சத்து. எவ்வம் இகந்து சென் அகலவை எயிற்று முன் நசை பிணவின் உறு பசி களையர். காடு தேர் மடப்பினை அலறர். கலையின் ஓடு குரங்கு அறுத்த செந்நாய் ஏற்றை. வெயில் புலந்து இளைக்கும் வெம்மைய வயில் வரு இரும் புலி வெங்கை கருந்தோல் அன்னு. கல் எடுத்து எறிந்த பல்கிழி உடுக்கை. உலரு குடை வம்பலர் உயர் மரம் ஏறி. ஏறு வேட்டு எழுந்த இனம் தீர் எருவ. ஆடு செவி நோக்கும் அத்தம் பணை தோள். குவளை உண்கண் இவளும் நம்மொடு வரூஉம் என்றனரே காதலர். வாராய் தோழி. முயங்குகம் பலவே. தோழி, காதலர் நம்மோடு வருவார் என்று சொன்னாரே! போகட்டும் போகட்டும் என்று அவர் பிரிவால் உண்டாகும் துன்பத்தை அனுபவிக்கும் நிலையிலும் என் மனம் வருந்துகிறது. வெண்மையான பற்களை உடைய இறைச்சி உண்ணும் பெண் நாயின் பசியைப் போக்க காட்டில் மேயும் இளைய பெண் மான்கள் அலற ஆண் நாய் கலைமானின் துள்ளும் தொடைகளை அறுத்து உண்ணும். வெயிலின் கொடுமையால் களைத்து வரிகளையுடைய பெரிய புலி வேங்கை மரத்தின் காய்ந்த தோலைப் போல இருக்கும். கல்லால் எறிந்து கிழிக்கப்பட்ட கந்தல் துணியை உடைய காய்ந்த குடையுடன் இருக்கும் வழிப்போக்கர்கள் உயர்ந்த மரத்தில் ஏறி கழுகுகள் ஆடு அசையும் காதுகளை நோக்கும் கொடிய பாலை நிலத்தை காதலர் கடந்து செல்வார். ஆகவே தோழி வா. பெரிய தோள்களையும் குவளை மலர் போன்ற கண்களையும் உடைய இவளும் நம்மோடு வருவாள் என்று காதலர் சொன்னாரே! வாராத காதலரை நினைத்து பலமுறை தழுவுவோம். சூழல் கொடியதாக உள்ளது. காட்டில் செந்நாய் பிணையின் தசையை உண்கிறது. புலித்தோல் போன்ற உடையணிந்த வம்பலர் வெயிலில் இளைத்து மரத்தில் ஏறுகிறார்கள். காதலர் வரப்போவதாகச் சொன்னாலும் தோழியுடன் சேர்ந்து இந்த துன்பத்தை அனுபவிக்க கவலை மேலிடுகிறது.